Hi hello viewers, welcome back to my YouTube channel Village Land and Farm House. நம்ம பார்க்க போகிற சைட்டு பார்க்க போகிற சைட்டு எட்டு ஏக்கருங்க. ஒரு ஃப்ரீ சர்வீஸ் கிணறு. ஓகேங்களா? தார் ரோட் ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா இந்த பயிர் வச்சுருக்காங்களா, அது எண்டுலேருந்து நமக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் எது வரைக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த பனைமரம் முடியுது பாருங்க, அது வரைக்கும் நமக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜுங்க. இதுக்கு பின்னாடி பார்க்குறதுலாம் இதோ தெரியுது பாருங்கள் கேப்பில். நாங்கள் சைட்டுக்குள்ளே போகிறோம், அப்புறம் காமிக்கிறோம். எட்டு ஏக்கர் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரே ஸ்ட்ரெயிட்டுங்க. எட்டு ஏக்கர் நாங்கள் ஜூம் பண்ணுற பாருங்கள், பனைமரம் தெரியுதுங்களா? அதாங்க நமக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ். ஓகேங்களா? அப்படியே ஒரே ஸ்ட்ரெயிட்டுங்க. எட்டு ஏக்கர் நமக்கு அந்த ரோட் பாயிண்ட் கிட்டத்தட்ட ஒரு நூறு அடி ரோடு இருக்கும். அந்த நூறு அடியிலேருந்து ஒரே ஸ்ட்ரெயிட்டுங்க. எட்டு ஏக்கர் ஸ்ட்ரெயிட்டாக வந்து நமக்கு இந்த இடத்துல கட் ஆகுதுங்க. கட் ஆகிட்டு இதை ஓட்டி வச்சுருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் நம்ம சைட்டில் தான் வருது. இது ஓட்டி வச்சுருக்கு பாருங்கள், இது நம்ம சைட்டு. இதுலேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா ஜூம் பண்ணுற பாருங்கள், இதோ ஒரு வரப்பு தெரியுதுங்களா, இதுலேருந்து இங்கே ஒரு பனைமரம் அறுத்து விட்ருக்கு பாருங்கள். அதுலேருந்து அங்கேருந்து ஒரு ஸ்ட்ரெயிட் பவுண்ட்ரிங்க, அப்படியே அப்படியே காட்டுறேன் பாருங்கள். ஸ்ட்ரெயிட் பவுண்ட்ரி போயிட்டு லாஸ்ட்டாக வந்து ஒரு வேப்ப மரம் இருக்குங்களா, அதுலேருந்து அப்படியே மரங்க நிறைய நிறைய தெரியுது பாருங்கள். அதுலேருந்து ஒரே பவுண்ட்ரிங்க, ஒரே ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு ஃபென்சிங் கல் அதை போட்டிருக்குங்களா, ஃபென்சிங் கல் வந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ சர்வீஸ் கிணறுங்க. எட்டு ஏக்கருக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே ரெட் சாண்டு தாங்க. ஓகேங்களா? பாருங்கள், எட்டு ஏக்கருக்கு நமக்கு பியூர் ரெட் சாண்டுங்க. தர்பீஸ் போட்டிருந்தாங்க, அதுக்கப்புறம் அறுவடை பண்ணிட்டாங்க. இப்போ எதுவும் பண்ணல, எந்த பயிரும் வைக்கல. சைட் அப்படியே நீட்டாக இருக்குது பாருங்கள். எட்டு ஏக்கருக்கும் நமக்கு ரெட் சாண்ட் தான் இருக்குது. நிறைய பேர் ரெட் சாண்ட் கேட்குறீங்க, அவங்களுக்கு இந்த சைட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சைட்டை மிஸ் பண்ணிடாதீங்க, கால் பண்ணுங்கள். சைட்டில் ஒரு ஃப்ரீ சர்வீஸ் கிணறுங்க. கிணறு பாருங்கள், ரொம்ப பெரிய கிணறு, தண்ணி மேலே தான் இருக்குது. ரொம்ப நீர்வளமான கிணறுங்க. அப்படியே கிணத்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு துண்டு போதுங்களா, அதுவும் நம்ம சைட்டில் தான் வரும். அந்த சைட்டில் வந்து அந்த தேக்கு நம்ம சைட்டில் வரும். அந்த தேக்கில் வந்து ஒரு ஃபென்சிங் கல் இருக்குது பாருங்கள். அந்த ஃபென்சிங் கல் அது பக்கத்தில் ஃபென்சிங் கல் முடியுதுங்களா, அதுவும் நம்ம சைட்டில் தான் வருது. அந்த ஃபென்சிங் கல் அப்படியே போயிட்டு இதோ நமக்கு நீட்டாக ஒரு மரங்கள் தெரியுதா, அதான் நமக்கு பவுண்ட்ரி லைனுங்க. அதுலேருந்து பவுண்ட்ரி லைன்லேருந்து அப்படியே அங்கேருந்து ஒரு ஸ்கொயராக போகுதுங்க. ஸ்கொயராக போயிட்டு நம்மளுக்கு அங்கே சைட்டு முடியுது. ஓகேங்களா? இந்த நீட்டாக பனைமரங்கள் தெரியுதுங்களா, செடிங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் இருக்குது. ஹண்ட்ரட் இரநூறு மீட்டரில் நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்டு போட்டிருக்காங்க. அந்த அப்ரூவ்டுக்கான ஒரு நாலு ரோடு வந்து பார்த்திங்கன்னா மண்பாதை ரோடு தான், தார் ரோடு கிடையாது. அந்த டிடிசிபி அப்ரூவ்டு மண்பாதை ரோடு நாலு ரோடு வந்து நம்ம சைட்டில் அப்படியே முட்டுதுங்க. கரெக்டாக நம்ம சைட்டில் அப்படியே முட்டுது. அப்படியே வரலாம் நம்ம வழி, இல்லை நம்ம இங்கே மெயின் ரோட்லேருந்து வந்தோம் அப்படியே நம்ம வழி வரலாம். எட்டு ஏக்கர் புஞ்ச லேண்டுங்க, ஒரு ஃப்ரீ சர்வீஸ், மிகப்பெரிய கிணறு.
சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரத்தி பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் சென்னையிலேருந்து வரும்போது எப்படி வரணும்னு பார்த்தீங்கன்னா தாம்பரம், செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், அச்சரப்பாக்கம், தொழுப்பேடுலேருந்து சர்வீஸ் ரோட் கட்டாகி ரைட் எடுத்து ஒரு கிராமத்து ரோடு வரணுங்க, ஒரத்தி. ஓகேங்களா? அச்சரப்பாக்கம் தொழுப்பேடுலேருந்து என்ஹெச் கட்டாகிக்கிட்டு உள்ளே வரணும். ஒரத்தி பக்கத்தில் நமக்கு இந்த எட்டு ஏக்கருக்கான ரெட் சாண்ட் சைட்டு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, நல்ல ஒரு இடம் இது. எட்டு ஏக்கருக்கான விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டோட விலை இருபத்தி நாலு ரூபா சொல்கிறாங்க. பேசலாங்க. இருபத்தி நாலு ரூபா ஃபிக்ஸட் கிடையாது, பேசி நம்ம ஒன்று ரெண்டு கம்மி பண்ணலாம். ஒரு சென்ட்டோட விலை இருபத்தி நாலு ரூபா சொல்கிறாங்க, பேசலாம். ஓகேன்றவங்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சைட் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டதுனாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். நான் இந்த டீட்டெயில் உங்களுக்கு கொடுக்குறேன். என்னுடைய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். ஓகே கைஸ், இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.